பார்வர்ட் பிளாக் இருக்கக்கூடிய வரலாறு வெளியே வந்துடக்கூடாது, ஃபார்வர்ட் பிளாக்காரர்களுடைய தியாகம் வெளியே வந்துடக்கூடாது, அவர்கள் அன்றைக்கு பேசிய அரசியலை வந்து இன்றைக்கு யாரும் பேசிடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சமுதாயம் என்ன பேசுகிறாங்க காது கொடுத்து கூட யாரும் கேட்கல. ஆனால் அவர்களுடைய கோரிக்கைகள் வந்து தொடர்ந்து வந்து அவர்களுக்கு வந்து அரசாங்கம் செவி கொடுத்து தொடர்ந்து அவர்களுக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. ஆனால் mukkulathor சமுதாயத்துக்கு மட்டும் தேர்தலுக்கு தேர்தல் சும்மா எதையா சொல்லி ஏமாற்றிட்டு போகிறாங்க. இந்த குழந்தைகளுக்கு கிளுகிழுப்பை காட்டி ஏமாற்றுவாங்கள்ல, அந்த மாதிரி பாருங்கள், உங்களுக்கு பாரத ரத்னா தரேன். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து குறிப்பிட்ட சமுதாயத்தோட கோரிக்கை கிடையாது. அது ஒட்டுமொத்த தேச பக்தர்களோட கோரிக்கை. இந்த தேசத்தையும் தெய்வீகத்தையும் நேசிக்கக்கூடிய எத்தனையோ பேர் இன்றைக்கும் இருக்காங்க. ஒரு காலத்தில் வந்து இந்த தேசத்தை வந்து பாரத மாதாவாக அப்படி உருவகப்படுத்தி கொண்டாடினவங்க இன்றைக்கி தேசபக்தர்கள் வந்து அன்றைய காலத்தில் மிகவும் அதிகமாக இருந்தாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட ஃபாலோவர்ஸ் அப்படின்ட்டு இன்றைக்கி இருக்கீங்களா, நிறைய பேர் ஃபாலோவர்ஸ்லாம் இருப்பீங்க. அதே மாதிரி அன்றைய காலத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட ஃபாலோவர்ஸும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போலவே திருமணம் செய்யாமல் இந்த தேசத்திற்காகவே வாழ்ந்தவர்கள் அதிகமான பேர் இருந்தாங்க. ஸோ அப்படி தேசபக்தர்கள் இன்றைக்கும் தேசத்தை நேசிக்கக்கூடிய பலருடைய கோரிக்கை தான் மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயர் வைக்கணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி தங்களை தேசபக்தர்களாக காட்டிக்கொள்ளக்கூடிய அரசுகளும் அரசியல் கட்சிகளும் இன்றைக்கி அதற்கான வந்து ஒரு கோரிக்கையை வந்து அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவதற்கு இந்த மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை செவி கொடுத்து கேட்குறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. தேவர் ஜெயந்திக்கு வராங்க, போகிறாங்க, மேடைகளில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு எந்த அரசியல் கட்சியும் தயாராக இல்லை. சும்மா வந்து மேடைகளில் பேசிட்டு போகிறாங்களே ஒழிஞ்சு இந்த கோரிக்கையை மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய பெயரை வைக்கணும் அப்படிங்கிறது, அந்த கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்காவது இருக்கா, எந்த அரசியல் கட்சிக்காவது இருக்கா அப்படின்னு பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கி யாருடைய பேருமே தமிழ்நாட்டில் வைக்காமல் இருக்காங்களா? எல்லா தலைவர்களுடைய பேரும் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு தேசபக்தர் ஃபார்வர்ட் பிளாக் எப்படி காங்கிரஸ் எப்படி சுதந்திரத்திற்காக போராடிச்சோ அதே மாதிரி தான் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் இந்திய நாட்டோட சுதந்திரத்திற்காக தன்னுடைய பங்களிப்பை அதிகமாக கொடுத்த கட்சி ஃபார்வர்ட் பிளாக். சிந்திச்சு பாருங்க. இந்த பக்கம் காந்தி அப்படின்னா இந்த பக்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். எப்படி காங்கிரஸ்காரர்களை வந்து தேசபக்தர்களாக கொண்டாடக்கூடிய அந்த அரசியல் கட்சிகள் ஃபார்வர்ட் பிளாக்கை சார்ந்தவர்களை மட்டும் நீங்கள் வந்து ஜாதியவாதிகளாக சிந்திக்கிங்க, ஜாதியவாதின்னு சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பிளாக்காரர்களுடைய போராட்டம், அவர்களுடைய தியாகத்தை எல்லாம் நீங்கள் வந்து சிறுமைப்படுத்துறீங்க. அவர்களை நீங்கள் வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைக்கணும் அப்படின்ட்டு தொடர்ந்து பேசிட்டு வரீங்க.
இது வந்து ஒரு ஃபார்வர்ட் பிளாக் இருக்கக்கூடிய வரலாறு வெளியே வந்துடக்கூடாது, ஃபார்வர்ட் பிளாக்காரர்களுடைய தியாகம் வெளியே வந்துடக்கூடாது, அவர்கள் அன்றைக்கு பேசிய அரசியலை வந்து இன்றைக்கு யாரும் பேசிடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இன்றைக்கி ஃபார்வர்ட் பிளாக் உயிர்ப்போடு இருந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கி ஃபார்வர்ட் பிளாக் வந்து வலிமையாக இன்றைக்கி இருந்துச்சுன்னா பல உண்மைகள் வெளியே வந்திருக்கும். அதற்காகவே திட்டமிட்டு இங்கே ஃபார்வர்ட் பிளாக் வீழ்த்தப்பட்டிருக்கிறது, ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்களும் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தியாகத்தை இன்றைக்கு வந்து இந்த தேசம் வந்து மதிக்கணும், கொண்டாடணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்களை ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியை அடையாளமாக பார்த்து வேண்டுமென்றே திட்டமிட்டு அவருக்கு எதிராக வந்து ஒரு சமுதாயத்தை கொண்டு கட்டமைச்சு அதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணிட்டு வாரீங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஃபார்வர்ட் பிளாக், எத்தனையோ ஃபார்வர்ட் பிளாக் கட்சிகள் இருக்குது, mukkulathor சமுதாய அமைப்புகள்லாம் இருக்கீங்க. கண்டிப்பாக மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து உறுதியாக வையுங்கள். தேர்தல் வருது, 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருது. ஓர் அணியில் நின்று கோரிக்கையை வந்து வென்றுடுங்கள். சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு போராட்டம், எல்லோரும் சேர்ந்து ஒரு நாள் ஒரு போராட்டம் நடத்துகிறீங்க, பன்னாட்டு விமான நிலையத்திற்கு தேவர் பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கட்டம் நம்ம இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உட்கார்ந்து யாராவது பேசுனீங்களா? ஒரு கூட்டம், mukkulathor சமுதாய கட்சிகளோட ஒரு கூட்டம் நடத்தணும், அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும், அதை பேசணும், அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும், அதை கோரிக்கையாக நம்ம கொண்டுட்டு போகணும், கோரிக்கையாக கட்சிகளிடம் கொண்டு போகணும். அதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகிறதுங்கிறத பற்றி யாரும் பேசுகிறதில்ல. நீங்கள் எல்லோரும் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டீங்க. சிந்திச்சு பாருங்கள். இந்த தேவர் சமுதாய அமைப்புகளுக்கு mukkulathor அரசியல்னு பண்ணுறாங்க, mukkulathor அரசியல் அப்படின்னு சொல்லி ஒன்று பேசுகிறாங்க தேவர் சமுதாய அரசியல்வாதிகள். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வைக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அப்போ வந்து அப்போ அதற்கு எதிரான அரசியலில் வந்து இருக்கக்கூடிய mukkulathor அரசியலை பின்பற்றக்கூடியவர்கள், தேவரையும் நேதாஜியையும் நேசிக்கக்கூடியவர்கள், இவர்கள்லாம் ஓர் அணியில் திரளணுமா வேண்டாமா? இப்படி சீமான் இப்படி பேசுகிறாரு அப்படின்னா அதற்கு எதிராக நாம் வந்து ஓரணியில் நின்று குரல் கொடுக்கணுமா வேண்டாமா? இல்லை, இவங்க எல்லாரும் போய் திரும்ப சீமான் பாதி பேர் சீமான்கிட்ட போய் சேர்ந்துடுறாங்க, பாதி பேர் எடப்பாடி கிட்ட போய் சேர்ந்துடுறாங்க. அப்போ mukkulathor அரசியல்னு ஒன்று இல்லை. இல்லாத ஒரு அரசியலை தான் இவர்கள் mukkulathor அரசியல்னு பேசிட்டு வராங்க. இப்போ மற்ற சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க அந்த சமுதாயத்துக்காக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே ஒரே லைனில் நிற்கிறாங்க. அதனால தான் தொடர்ந்து அவர்களுடைய கோரிக்கைகள் வந்து அவர்கள் வென்றெடுக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு 4-5 சமுதாயத்தை ஒன்று சேர்த்து அவர்கள் வந்து ஒரே சமுதாயமாக பெயர் வாங்கியிருக்காங்க. அந்த கோரிக்கையை வென்று எடுத்திருக்காங்க. அதற்கு வந்து மற்ற சமுதாயத்தோட எதிர்ப்பு இருந்துச்சு. அது எங்கள் சமுதாயத்தோட பேர், அதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அந்த எதிர்ப்பெல்லாம் தாண்டி தான் அவர்களுக்கு அந்த பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் வந்து mukkulathor சமுதாயம் எவ்வளோ எதிர்ப்பு வச்சுச்சு, யாருமே mukkulathor சமுதாயத்தை கண்டுக்கிடவே இல்லை. கோரிக்கையை வந்து காது கொடுத்து mukkulathor சமுதாயம் என்ன பேசுகிறாங்க காது கொடுத்து கூட யாரும் கேட்கல. ஆனால் அவர்களுடைய கோரிக்கைகள் வந்து தொடர்ந்து வந்து அவர்களுக்கு வந்து அரசாங்கம் செவி கொடுத்து தொடர்ந்து அவர்களுக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. ஆனால் mukkulathor சமுதாயத்துக்கு மட்டும் தேர்தலுக்கு தேர்தல் சும்மா எதையா சொல்லி ஏமாற்றிட்டு போகிறாங்க. இந்த குழந்தைகளுக்கு கிளுகிழுப்பையை காட்டி ஏமாற்றுவாங்கள்ல, அந்த மாதிரி பாருங்கள் உங்களுக்கு பாரத ரத்னா தரேன், அது தரேன் இது தரேன். கோரிக்கை என்ன? அவனோட தேவர்னு அரசாணை என்ன? அவன் தேவர்னு அரசாணை கேட்கான், அதை கொடுத்தியா நீ? அவர்கள் மதுரை விமான நிலையத்திற்கு, பன்னாட்டு விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேர் கேட்டாங்க, அது கொடுத்தியா நீ? டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் கேட்டான், அதை கொடுத்தியா நீ? எதையுமே கொடுக்காம கிளுகிழுப்பை காட்டி இந்த சமுதாயத்தை தொடர்ந்து நீங்கள் ஏமாத்திட்டே வருவீங்க. இந்த சமுதாய தலைவர்களும் ஒவ்வொரு ஏதாவது அரசியல் கட்சியில் போய் உட்காந்துக்கிட்டு கூட்டணியில் போய் ஒரு சீட்டு வாங்குறது தான் இந்த சமுதாய தலைவர்களோட நோக்கமாக கொண்டு அதே ஒரு அரசியலை பண்ணிட்டு வராங்க. இந்த அரசியலில் வந்து எல்லா தலைவர்களுக்கும் ஒற்றுமை இருக்கும். மற்றதில் ஒற்றுமை இருக்கோ இல்லையோ, இந்த லைனில் எல்லாருமே ஒற்றுமையாக இருப்பாங்க. இந்த அரசியல் கட்சிகள் நம்மளுடைய வைக்கக்கூடிய அந்த ஒரு கோரிக்கைக்கு மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வைக்கக்கூடிய அந்த கோரிக்கையை தட்டி கழிக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் இவர்களாக பிசிஆர் சட்டத்தை முறைப்படுத்த போகிறாங்க. பிசிஆர் சட்டம் இன்றைக்கு தவறாக பயன்படுத்தப்படுகிறது, இதை இவர்கள் முறைப்படுத்துவார்களா? இந்த ஒரு கோரிக்கையே வந்து நிறைவேற்ற மாட்டுக்காங்க. இவர்களாக தனி தொகுதிகளை வந்து பொது தொகுதிகளாக்க போகிறாங்க. இவர்களாக நமக்கு வந்து நம்ம தொகுதியில் வந்து நம்ம ஒரு வேட்பாளராக நிற்கக்கூடிய உரிமையை பெற்றுத்தரப் போகிறார்கள். இவர்களை நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயர் நிச்சயமாக வைக்கப்படும், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கு இல்லாட்டாலும் கண்டிப்பாக இந்த இளைய சமூகம், mukkulathor சமூகம், mukkulathor இளைஞர்கள், இந்த காணொலியை பார்க்குற எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன், நாம் ஒற்றை குறிக்கோளை நோக்கி பயணிப்போம். நம்மளுடைய நோக்கம் என்ன? மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட பெயர் வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக மனசில் வச்சு தொடர்ந்து நம்ம வந்து அதற்கான முயற்சிகளை செய்வோம். கண்டிப்பாக ஒரு நாள் வெல்லும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு வைக்கிறேன்னா வேறு யார் பேரை வைக்க முடியும்? சிந்திச்சு பாருங்கள். ஸோ அதனால் கான்ஃபிடண்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். ஜெய் ஹிந்த்.
மாண்பு. இவ்வீர வாழ்க்கை உலகிலே வேறு எங்கேனும் நீ கேட்டதுண்டா? இது நமக்கே சொந்தம். சாத்திய.